நீங்க வந்து annamalai அவர்களுக்கு ரொம்ப சாதகமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர் தொடர்வாரா இல்லையான்ற மாதிரி பயங்கர குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா அருமையான தம்பி annamalai ஒரு பேட்டியில அவர் சொல்வதை நான் கேட்டேன். நான் வேணா நான் ராஜினாமா கூட செய்துட்டு போறேன், யாராவது உன் தலைமை ஏற்றுக்கொண்டு நடத்தட்டும், என்னுடைய கட்சி வளரணும்.
எல்லாருக்கும் வந்துட்டு இப்ப திமுகவை எதிர்க்கணும்ன்ற ஒரு நேர் லைன்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க.
2026ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் ஒன்றாக இணைந்து தேர்தலில் கட்டாயம் நிற்பார்கள் என்று நான் சொன்னேன். ரெண்டு பேருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும்.
vijay ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு போர்வை இருக்கு. பேச பேச எவ்வளவு விசில் பறக்குது, எவ்வளவு கைத்தட்டல் கிடைக்குதுன்னு பாருங்க.
நீங்க சொன்னீங்களே ஃபேன் செய்யற காரியத்தை அந்த மக்கள் செய்தாங்க. கரெக்டா நீங்க சொல்ற ஃபேன் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா போய் அங்க ஓட்டு போடும்போது ஃபேன் எல்லாம் காணாம போயிடும். இந்த டாஸ்மாக் கடையில மூணுனாதான் மக்கள் திரும்பியும் திமுகவை திரும்பி பார்ப்பாங்க, இல்ல திரும்பியே பார்க்க மாட்டாங்க என்று சொல்லிட்டு போற.
சார் இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கு. ஏன் இப்ப அதிமுக வந்தா மட்டும் உடனே இழுத்து மூடிடுவாங்களா அடுத்த செகண்ட்? என்னங்க சார் இதெல்லாம்?
நீ வந்து டாஸ்மாக மூணுனா சுத்தமா நீ காலி ஆயிடுவ.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? மூடணுங்கிறீங்களா வேணான்றீங்களா?
திமுக வந்து பாம்பாட்டி விளங்குதா, அந்த மாதிரி ஆட்டுவான் டான்ஸ். அதை நீங்க பார்க்கணும், நீங்க ஆசைப்படுறீங்க பாருங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப எக்கனாமின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால யாரும் கஷ்டப்படலங்க, ஏழையே கிடையாது இந்தியால. அவன் ஏழைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா வேலைக்கு போகாதவன் சோம்பேறின்னு அர்த்தம்.
வணக்கம் பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்களே, வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்டர்வியூ எடுக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான அரசியல் சூழ்நிலையில எஸ்பெஷலி உங்களை பார்த்த உடனே கேட்கணும்னு தோண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து annamalai அவர்களுக்கு ரொம்ப சாதகமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர் தொடர்வாரா இல்லையான்ற மாதிரி பயங்கர குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்கு.
ஆமா,
இதை பத்தி நீங்க இந்த அரசியல் சூழ்நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தலைமை என்பது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அந்த தலைமை தத்துவத்தை கரெக்டானபடி அருமையான தம்பி annamalai சரியாக செய்தார் கடந்த 3 ஆண்டுகளாக. அதுல எங்கேயும் அவர் தவறு செய்த மாதிரி தெரியல. தனக்கு கொடுக்கப்பட்ட தலைமைத்துவத்தை சரியானபடி அவர் செய்தார். அதனால நான் நிச்சயமா அவரை பாராட்டுறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா annamalai என்கின்ற அருமையான ஒரு பெயர் இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் தம்பி annamalai தான். அது மட்டும் இல்ல, பிஜேபி கொடிகள் கிராமந்தோறும் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு முக்குல கூட சின்ன சின்ன சந்துகளில கூட பிஜேபி கொடி பறக்குது. அதுக்கு காரணம் தம்பி annamalai தான். ஆனால் இதுல ஒரு சின்ன ஒரு காரியத்தை நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். என்னவென்றால், அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் சரியா செய்தார். அதுதான் முக்கியமான காரியம். அதுல வந்து அவரு இவங்களுக்கு சாதகமா இருக்கணும், அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் என்று சொல்லாதபடிக்கு ஒரு கட்சிக்கு உண்மையான ஒரு தலைவனாக, உண்மையான தொண்டனாக அவர் சிறப்பாக செயல்பட்டார். அவருடைய IPS தத்துவத்தை கட்சியில அழகா கொண்டு வந்தார். மக்கள் மத்தியிலே ஒரு நன்மையான காரியத்தை செய்யணும், மக்களுக்கு சில செய்திகள் கட்டாயம் போய் சேரணும் என்கின்ற வகையிலே தன்னுடைய வெளிப்பாட்டை அவர் காண்பித்தார். அதுல அவர் உண்மையாகவே சிறப்பானவர், எனக்கு மிகவும் பிடித்தவர். ஆனால் இன்றொன்றையும் நான் சொல்லிதான் ஆக வேண்டும். இப்போ ஒரு நெருக்கமான ஒரு கட்டத்துல இருக்கிறாங்க. யார் தலைமையை ஏற்றுக்கொள்வது அடுத்தது? ஒருவேளை அவரே தொடர்வாரா, இல்லது வேறு ஒருவரை பிஜேபி தலைவராக தமிழ்நாட்டுக்கு நியமிப்பார்களா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி. இதுல என்ன நம்ம புரிந்து கொள்ளணும்னா, இதுல பாத்தீங்கன்னா அருமையான தம்பி annamalai ஒரு பேட்டியில் அவர் சொல்வதை நான் கேட்டேன். நான் வேணா நான் ராஜினாமா கூட செய்துட்டு போறேன், யாராவது உன் தலைமை ஏற்றுக்கொண்டு நடத்தட்டும், என்னுடைய கட்சி வளரணும், பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே பொறுப்பெடுக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே மேற்கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்வதை நான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால தலைமை என்ன முடிவு எடுக்கின்றது என்பதை பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும்.
ஓகே. இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரையிலும் இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு இப்ப திமுகவை எதிர்க்கணும்ன்ற ஒரு நேர் லைன்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதுல கூட்டணி எப்படி நீங்க அமையும் நினைக்கிறீங்க? எஸ்பெஷலி இப்போ வந்து vijay வந்திருக்காரு இல்லையா, உங்களுடைய ஃபீட்பேக்?
ஆமா, அதாவது எப்படினாலும் நான் போன வருடத்துல கூட 2024 கூட நான் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் ஒன்றாக இணைந்து தேர்தலில் கட்டாயம் நிற்பார்கள் என்று நான் சொன்னேன். அது கட்டாயம் நடக்கும், அதுல எந்த விதமான மாறுதலும் கிடையாது. நிச்சயமா ரெண்டு பேருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த இரு கட்சிகள் மட்டும் அல்ல, மக்களுக்கே அந்த உணர்வு வந்துடுச்சு. மக்களே எப்படி இருக்கின்றார்கள், திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற உணர்வோடு தான் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த திமுக என்கின்ற அந்த கட்சி சீக்கிரமாக வீட்டிற்கு செல்ல வேண்டும், அதற்குரிய காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கட்டாயம் பிஜேபியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து செயல்பட்டால் நன்றாக இருக்கும். vijay என்பது ஒரு இன்றைக்கு பார்ப்பதற்கு மிக நலமாய் இருக்கும், ஆனா போக போக தான் தெரியும். ஏன்னா அருமையான விஜயகாந்த், திரும்ப திரும்ப நான் தான் சொல்லுவேன், கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்வார்கள். அந்த விஜயகாந்தாலேயே அவர் கட்சியை பிற்பாடு அவர் நினைத்த நிலைக்கு கொண்டு வர முடியல.
இல்ல, இப்போ 80 கிட்ஸ் 90 கிட்ஸ் எல்லாம் நீங்க சொல்ற சும்மா நார்மலா பேச்சு வழக்குல நிறைய பேர் பேசும்போது பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களை சொல்லும் பொழுது அந்த டைம்ல ஓரளவுக்கு சுயமா சிந்திச்சு ஓரளவுக்கு எப்படி இருக்கும் இந்த அரசியல், இவர் சினிமால இருந்தாலும் இவருடைய அரசியல் பேச்சு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு தெரிய வந்தது. ஈவன் தோ கொஞ்சம் யங்ஸ்டர்ஸும் தெரிய வந்துச்சு. இப்ப வந்து ரீல்ஸ் என்ற ஒரு மோகத்துல மூழ்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாம் மொபைல்ல இருக்காங்க, மொபைல் அதிகமா பார்க்கக்கூடியது ரீல்ஸ். சினிமா பார்த்தே வளர்ந்த ஒரு யங்ஸ்டர் கேங்கா இப்ப இருக்கு போல தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு யார் யங்ஸ்டர்ஸ் கேட்டாலும் vijay ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு போர்வை இருக்கு. அப்படி பார்க்கும்போதும் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து vijayக்கு ஆதரவு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னீங்க தெரியுமா, இப்ப என்ன கேள்வி கேட்கும் போது vijay ஃபேன்னா என்ன அர்த்தம்?
அவருடைய ஃபேன்ஸ் தான் அதுதான் எல்லாருமே.
அவருடைய ஃபேன் இல்லையா? அந்த ஃபேன் என்ன செய்யும்? சுத்திக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. அது ஒரு இடத்துல தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும் ஃபேன், வேற எங்கேயும் சுத்த முடியாது. கரெக்டா சொன்னீங்க. அதனால சினிமா துறையில ஒரு ஃபேன், vijayயுடைய ஃபேனாக சினிமா துறையில இருக்கலாம், அரசாங்க ரீதியில அரசியல் ரீதியில நிச்சயமாக இருக்க முடியாது. அது ஒரு தவறான கண்ணோட்டம். அதாவது மீடியாக்கள் vijayக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவர் என்னமோ பெரிய சாதனையாளர் மாதிரியும் ஒண்ணுல சமீபத்துல போன வாரத்துல அவங்களுடைய பொது குழு கூட்டத்துல கூட அவர் பேசும்போது அருமையான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஒரு மாதிரி ஒருமையில திட்டின மாதிரி அவர் பேசினார். அது எப்படின்னா சினிமா வசனம் பேசின மாதிரி இருந்தது. சினிமால பேசுற வசனம் மாதிரி பொதுக்குழு கூட்டத்துல அவர் பேசுறார். அதெல்லாம் வந்து சினிமாவுக்கு வேணா நல்லா இருக்கலாம், அரசியலுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வர.
சார் நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர் பேச பேச எவ்வளவு விசில் பறக்குது, எவ்வளவு கைத்தட்டல் கிடைக்குதுன்னு பாருங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே பாத்துக்கோங்க, அப்படி பரபரப்பாயிடுறாங்க சார்.
நீங்க சொன்னீங்களே ஃபேன்னு, ஃபேன் செய்யற காரியத்தை அந்த மக்கள் செய்தாங்க. கரெக்டா நீங்க சொல்றது. ஃபேன் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா போய் அங்க ஓட்டு போடும்போது ஃபேன் எல்லாம் காணாம போயிடும், பறந்துடும்.
சார் நீங்க அப்படி சொல்றீங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, நாங்கெல்லாம் வந்தோம் அப்படின்னா சாதாரண மக்களுக்கு என்ன தேவையோ அன்னைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்போம். ஒரு வீட்டுல ஒரு சின்ன ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு ஆட்டோ வேணாலும் வாங்கி கொடுப்போம், இல்ல அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் முதல்ல என்ன வாழ்வாதாரத்துக்கு தேவையோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுப்போன்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு இல்லையா? மத்தவங்க எல்லாம் இலவசங்கள் அறிவிக்கிறாங்கன்னு பேசுறோம், பைசா கொடுக்குறாங்கன்னு பேசுறோம், இவங்க வந்து தேவைகளை பூர்த்தி செய்வோம்னு சொல்லும் போது ஒரு அட்ராக்டிவா இல்லையா?
இவங்க தேவைகளை பூர்த்தி செய்வோம் என்று வார்த்தையினாலே சொல்லுகின்றார்களே தவிர, அருமையான காலஞ்சென்ற கேப்டன் விஜயகாந்த் எத்தனையோ மக்களுடைய தேவைகளை செய்தார். செய்த பிற்பாடு தான் கட்சியை ஆரம்பிச்சார். இவர் இவ்வளவு நாள் கட்சியை ஆரம்பிச்சு ஏறக்குறைய 6 மாசம் ஆயிடுச்சு. இந்த 6 மாத காலத்துல மக்களுக்காக என்ன செய்தார் vijay? கொஞ்சம் பட்டியலிட்டு சொல்லுங்களேன்.
இதுக்கப்புறம் செய்ய போறேன்னு சொல்றாங்க சார்.
அதாங்க, நாங்கள் சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம்னு ஒருத்தர் சொல்றாரு.
இன்னொருத்தர் என்ன பண்றா, நாங்க செய்வோம் செய்வோம் செய்வோம். எப்போ செய்ய போறீங்க?
அதாவது ரசிகர் மன்றம் இதெல்லாம் சார்பா அப்பப்போ கூப்பிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறது, பேசுறது, லேப்டாப் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியாது, வருவாங்களான்னு தெரியாது. அதனாலதான் இப்ப நீங்க வந்து பாக்குறீங்க, க்ளோஸா வாட்ச் பண்றீங்கல்ல அவங்க சார். இப்போ அவங்க வர்றதுல என்ன பிரச்சனை, ஏன் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட்?
அதாவதுங்க, இப்ப நீங்க திரும்ப இன்னொரு வார்த்தை சொன்னீங்க, ரசிகர் மன்றத்தின் மூலமா நிறைய செய்யறாங்கன்னு. ரசிகர் மன்றத்தின் மூலமா vijay செய்தாரா இல்ல vijay ரசிகர்கள் செய்தார்களா சொல்லுங்க.
அது அவங்க ப்ராப்ளம் சார், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்பாங்கல்ல.
இல்லம்மா, நீங்க சொன்னது மறுபடியும் நான் சொல்றேன், ரசிகர் என்கின்ற கூட்டம் வேற, அரசியல் என்கின்ற கூட்டம் வேற. நீங்க ரசிகர் கூட்டத்தை வச்சுட்டு இவர் அரசியல்ல ஜெயிப்பாருன்னு சொல்ற ஒரு கருத்து என்பது ஒரு தவறான கருத்து. அரசியல் வேறு, சினிமா வேறு. சினிமா ரசிகர்களாக இருக்கலாம், இவர் அரசியலுக்கு இப்பதான் கால் எடுத்து வச்சிருக்கிறார். அருமையான சகோதரன் கமலஹாசன் அவரும் கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியோடு கூட இருந்து கூட ஜெயிக்க முடியல.
இல்ல, அவர் வந்து டார்ச் எல்லாம் எடுத்து டிவி எல்லாம் உடைச்சாரு, எல்லாமே ஓகே.
அருமையான
உடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டாரு, எங்க ஜாயின் பண்ணணுமோ that's okay. அது எல்லாமே மக்கள் பார்த்தது. அவருடைய அரசியல் வந்துட்டு வியப்பா இருக்கும். ஆனா அதே மாதிரி வந்துட்டு கணக்கு போட முடியுமா vijay அப்படின்னு பாக்குறது ஏன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு காரணம் சொல்லு. இது கன்சிடர் பண்ண இல்ல.
நிச்சயமா
அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக ஏன் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து vijay கட்சி விஜயோட பேச போறாங்க?
பேசலையே, விஜயோட பேசலையே.
இது ஏங்க சார் இது செய்திகள் பார்த்திருப்பீங்க நீங்க.
அதாவது இல்ல, இதெல்லாம் நீங்க சொல்ற காரியங்கள், நீங்கள் சொல்ற கருத்துக்கள், சரியா? இன்னும் அவங்க எதுவும் பேசல, பேச போகின்றார்கள் பேச போகின்றான்னு சொல்லி நிறைய நீங்க மீடியாக்காரங்க சொல்ற வார்த்தைகள் இன்னும் அவங்க பேசல, vijay கிட்ட பேசல ஒண்ணும்.
சார் vijay, அப்போ விஜயோட அரசியல் லாபி எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்? இப்போ ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா விசிகாவில இருந்து அங்க போயிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா யாருன்னு பார்க்கும்போது மார்டின் அவர்களுடைய மருமகனா இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு மார்டின் அவருடைய சன்னு சார்லஸ் அவரும் பார்க்கும்போது இவருக்கு எதிராக வந்து குரல் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி ஏன்னா இப்ப annamalai எதிர்த்து பேசின சில விஷயங்களுக்காக அதை அவாய்ட் பண்றாங்க. அவங்க சன் வந்து சப்போர்ட்டிவா இருக்காரு annamalai அவர்களுக்கு, பிஜேபி கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட. இந்த மாதிரி ஒரு சமயத்துல இந்த கூட்டணி எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா மத்தவங்க எல்லாம் வந்து இப்போ திமுக கூட்டணியில எடுக்கும்போது ஒரு செட்டா இருக்காங்க, இந்த பக்கம் எடுக்கும் போது எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க, கூட்டணி பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஆனா எந்த பக்கம் இவர் இருக்க போறான்னு தெரியாம ஒரு குழப்பத்துல வந்து vijay வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? அதுக்காக இந்த கேள்வி.
அதாவதுங்க, இப்போ உங்களை மாதிரி தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்த உடனே விஜய்க்கு பெரிய ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறாங்களே தவிர விஜய்க்கு அரசியல்ல ஒண்ணும் ஆதரவு இல்லை, ரசிகர் கூட்ட ஆதரவு இருக்கு. அதனால ஒருவேளை ஒரு சொற்ப ஓட்டுகள் ஒருவேளை இந்த இளைஞர்கள் ஒருவேளை அவருக்கு கொடுக்கலாம், அதனால ஒரு 1% ஒருவேளை அவருக்கு கிடைக்கலாம் மக்கள் மத்தியில தவிர மற்றபடி இந்த வாக்குகளை பிரிக்கலாம். 1% தான் பிரிக்க முடியும், அது கூட அதுக்கு மேல பிரிக்க முடியாது அவரால். அதனால போக போக நீங்க பாப்பீங்க, vijay வந்து எங்க வந்து கூட்டணி அவரா வருவாரு, கூட்டணி நான் வந்து சேர்ந்துக்கிறேன்னு வந்து கேட்பாரு அவரு.
திமுக பத்தி உங்க கருத்து என்னங்க சார்? எப்படி அவங்க இன்னும் ஸ்ட்ராட்டஜி எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வரக்கூடிய தேர்தலை எப்படி சந்திக்க வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க சார்.
திமுக முடிவு காலங்க.
2025ஓட முடிவு காலம் முடிஞ்சு போச்சு. 26ல ஒண்ணுமே பண்ண முடியாது. சில ஸ்டண்ட் எல்லாம் காட்டுறாங்க. அந்த ஸ்டண்ட் எல்லாம் வந்து இனிமே மக்கள் ஏமாற மாட்டாங்க.
அப்படி ஒண்ணும் தெரியலையே சார். அவங்க பண்றது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்வர் நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டு வராரு, நிறைய விழாக்கள் கலந்துக்கிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி நீங்க வந்துட்டு ஒரேடியா இல்ல முடிவு காலம் சொல்ல முடியும்? திமுக மேல மக்கள் அதிருப்தியா இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? என்னென்ன விஷயத்துக்காக அதிருப்தியா இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க? அப்படின்னா அதிருப்தி இருக்கு
ஒரே ஒரு விஷயம், இப்ப பேட்டிக்கு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட பேசிட்டு போறாரு. இந்த டாஸ்மாக் கடையில மூணுனாதான் மக்கள் திரும்பியும் திமுகவை திரும்பி பார்ப்பாங்க, இல்ல திரும்பியே பார்க்க மாட்டாங்க என்கிட்ட சொல்லிட்டு போற.
சார்? இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கு. ஏன் இப்ப அதிமுக வந்தா மட்டும் உடனே இழுத்து மூடிடுவாங்களா அடுத்த செகண்ட்? என்னங்க சார் இதெல்லாம்?
மூடுவாங்களா மூட மாட்டாங்களா அடுத்த கேள்வி. மூடுவாங்களா மூட மாட்டாங்களா அடுத்தது. ஆனா டாஸ்மாக் கடையை காட்டி எவ்வளவு பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சொல்லி வெட்ட வெளிச்சமாக்கி கொண்டிருக்கின்றது கடந்த ஒரு வாரமாக. சரியா? இடி ரைடு போறாங்க, டாஸ்மாக் மூலமா நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அது
ஏன் தைரியமா நாங்க அது செய்யல அப்படின்னு ஏன் சொல்ல முடியல?
சரி, நீங்க அந்த பாங்குல சொல்றீங்க இல்லையா? இப்ப மக்களோட மைண்ட் செட்ல இருந்து சொல்றேனே, மெயினா டாஸ்மாக் ரெகுலரா போறவங்க சொல்றேனே, 10 ரூபாய் என்ன 100 ரூபாய் ஏத்தி வச்சப்ப நான் வாங்கி குடிப்பேன்னு தயாரா தானே சார் இருக்காங்க. அப்ப அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது? இப்போ உங்க ஊருக்கு திருப்பத்தூருக்கு சென்னையில இருந்து போகும்போது நீங்க முதல் முதல் போகும்போது வெறும் 10 ரூபாய் தான். இன்னைக்கு 600 ரூபாய் கொடுத்து நீங்க போறீங்க அதே திருப்பத்தூருக்கு. சரிங்களா? அதனால போகாம விட்டுறீங்களா உங்க ஊருக்கு? அவன் என்ன பண்ணுவான்?
அதான் நானும் சொல்றேன். அதான் நானும் சொல்றேன்.
என்னமா பண்ணுவான் தொழிலாளி? அவனுக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, என்ன போய் படுத்து தூங்கணும், அதுக்காக போறான் குடிக்கிறதுக்கு. நீ 100 ரூபாய் ஏத்தனாலும் சரி 200 ரூபாய் ஏத்தனாலும் அவன் குடிக்கதான் செய்வான். நான் என்ன சொல்றேன், அது இல்லாம நீ தடை பண்ணி பாரு, உன் அரசாங்கமே நடக்காது. இப்பவே கஜனா காலின்னு சொல்லிட்டு இருக்கிற நீ வந்து டாஸ்மாக மூடுனா சுத்தமா நீ காலி ஆயிடுவ.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? மூடணுங்கிறீங்களா வேணான்றீங்களா?
மூடி உன் வீட்டுல இருக்க பணத்தெல்லாம் கொண்டு வந்து அரசாங்க ஊழியருக்கு கொடு. நீ சேர்த்து வச்சிருக்கல கோடி கோடியா, நீ ஃபுல்லா லண்டன்ல சேர்த்து வச்சிருக்கிற, மத்தவனை சுவிட்சர்லாந்துல சேர்த்து வச்சிருக்க நீ சொல்ற. ஆனா நீ சேர்த்து வச்சிருக்க லண்டன்ல சேர்த்து வச்சிருக்கிற நிறைய பணத்தை, என்ன அந்த பணத்தெல்லாம் கொண்டு மக்கள்கிட்ட கொடு.
சார் இப்படி எல்லாம் வந்து கண்மூடித்தனமா எப்படி சார் நீங்க அப்படியே ஒரு அதிருப்தியா பேசலாம்? அவங்க லண்டன்ல சேர்த்து வச்சிருக்காங்க தெரியுமா சார்?
கண்மூடி தரமே கிடையாதுமா. எங்க போகுது பணம்? பணம் எங்க போகுது?
லண்டன் எப்படி சார் போவோம்? லண்டனுக்கு எங்க போகுது சார்?
எப்படி போகுது? அதான் பேரம் படிக்கிறான். அதுக்குதாங்க பேரம் பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க லண்டன்ல. பேரம் பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க லண்டன்ல.
சோ பணமெல்லாம் அங்கதான் போகுதுங்கிறீங்க
ஆமாமா, இப்போ லண்டன் பேங்க்ல அவங்களுக்கு இருக்குது நிறைய பணம்.
சார். இதெல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தமிழக மக்கள் காது கொடுத்து கேட்டு அப்படியா அச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓட்டு மாத்தி போடுவாங்க. நீங்க நம்புறீங்க?
மக்களை மாத்த முடியாது. ஆனா இந்த முறை மக்கள் கொஞ்சம் அடிபட்டுட்டாங்க, கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க மக்கள். அதுக்குதான் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்க என்ன சொல்றோம், யார் கொஞ்சம் தூய்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு வாக்குகளை கொடுங்க. இந்த மாதிரி நீங்க, நான் கூட ஆசைப்பட்டு நானும் திமுக தான் ஆதரவு கொடுத்தேன், நான் இல்லைன்னு சொல்ல. நான் கடந்த சட்டசபை எலெக்ஷனுக்கு முழுக்க முழுக்க திமுக தான் நான் சப்போர்ட் பண்ணேன், என்னுடைய சொந்த காசெல்லாம் செலவு பண்ணேன். ஆனால் அவங்க போன போக்கு சரியில்லாதனால இப்ப நான் திருப்பிக்கிட்டேன், அவ்வளவுதான். இப்ப சரியில்லை அவங்க, அது மக்களுக்கு நல்லா தெரியும். 26ல பாப்பீங்க மக்களுடைய வெளிப்பாடு என்னன்னு நீங்க பாப்பீங்க, அப்ப நீங்க சொல்லுங்க.
சார், நிறைய பேர் இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வராங்க இல்லையா, வியூகம் வகுத்து கொடுக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு. நீங்க ஒரு விஷயம் யோசனை பண்ணி பாருங்க, திமுக தமிழக மக்களை புரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி வேற எந்த கட்சியாவது புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க சொல்லுங்க, குவார்டர் எலெக்ஷன் அன்னைக்கு பார்க்கும்போது அது சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கும், அப்படியே ஃபேவரா இருக்கும், போயிட்டு ஓட் பண்ணிட்டு வருவாங்க. சோ ஜென்ஸ் ஃபுல்லா கவர். ரெண்டாவது லேடிஸ் சென்டிமெண்ட் எமோஷன் பிளஸ் வந்துட்டு பைசா அந்த டைம்ல கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அது இருப்பாங்க. அதை வச்சு பார்க்கும்போது நம்ம அரசு சூப்பரா கொடுத்துருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கம் எடுத்துப்பாங்க. இது இந்த மாதிரி இலவசங்கள் கூட இந்த மாதிரி ரெண்டு விஷயம் வந்துட்டு போதும் தமிழக மக்களுக்கு, இது ரெண்டு கொடுத்தாலே அவங்க வந்து நம்ம கண்ட்ரோல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அழகான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சுப்பாங்களா தமிழக மக்கள்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல வேற என்ன பண்ணலாம்னு நினைப்பாங்களா? ஃபர்ஸ்ட் இதை தாண்டி ஒரு முக்கியத்துவம் வேற என்ன கொடுப்பாங்க?
நீங்க பெரிய ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டீங்க. அந்த பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வேணாம். போன மாசம் எங்க வீட்டு பக்கத்துல திமுக கூட்டம் நடந்தது. அந்த திமுக கூட்டத்துல பெரிய பெரிய பீப்பா மாதிரி என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க, 2500 பேருக்கு கொடுத்தாங்க. அங்க வந்த கூட்டம் என்னன்னா, இந்த பீப்பா வாங்குறதுக்காக யாரெல்லாம் பேர் வச்சிருக்கீங்க, யாரெல்லாம் டோக்கன் வச்சு அவங்க மட்டும் வாங்கன்னு சொல்லி அவங்க மட்டும் கூப்பிட்டு உட்கார வச்சு பெரிய பெரிய பீப்பா மாதிரி பிளாஸ்டிக்ல கொடுத்தாங்க. அது மிஞ்சி போனா ஒரு 1000 ரூபாய் இருக்கும். இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி பரிசுகளுக்காக தான் திமுக பக்கம் நிக்கிறாங்க. ஆனா வர்ற எலெக்ஷன்ல, தேர்தல்ல நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக தான் அவங்க போடுவாங்க. ஏன்னா ஏன்டே சிலர் சொன்னாங்க, அவங்க 5000 ரூபாய் கொடுக்குறாங்க, வர்ற வருஷம் 5000 ரூபாய் கொடுக்கட்டும், அதை வாங்கி பாக்கெட்ல போட்டு அவங்க எதிரானவங்கள நான் ஓட்டு போட போறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த ஒரு 5000 கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போட போறதில்ல. அதனால 10,000 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க.
போட்டுருவாங்கல்ல,
அப்ப போட்டுறாங்க, பாப்போம், ட்ரை பண்ணட்டுமே. நீங்க தானே சொன்னீங்க மக்களை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க திமுகன்னு, 10,000 ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க. அப்படியே ஒரு 10,000 ரூபாய்.
ஆக மொத்தத்துல அரசியல் கட்சிகளையும் அரசியல் தலைவர்களும் மட்டுமே குற்றம் சொல்றதை தாண்டி பிராக்டிக்கலா மக்களுக்கு எப்படி நினைக்கிறாங்கன்றதையும் பேசணும் இல்லையா? அதுதான் சொல்ல வரேன்.
நான் என்ன கேக்குறேன், நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? ரோட்ல பாம்பாட்டி வருவான், குடு குடு பாம்பாட்டி பாத்திருக்கீங்களா? ஆடுது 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 ஆடுதுன்னு எல்லாம் பணம் கொடு பணம் கொடு பணத்தை வாங்கிட்டு மொத்தமா சொல்லிட்டு போயிடுவான். அந்த மாதிரி திமுக வந்து பாம்பாட்டி விளங்குதா? அந்த மாதிரி ஆட்டுவான் டான்ஸ். அதை நீங்க பார்க்கணும், நீங்க ஆசைப்படுறீங்க, பாருங்க பாருங்க 26ல பாருங்க என்னென்ன ஆட்டம் காட்ட போறாங்கன்னு. இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க சொன்னீங்க நிறைய ஸ்கீம் எல்லாம் கொடுத்துருங்க, நிறைய ஸ்கீம்லாம் வாயில தான் ஸ்கீம், வாயில மட்டும்தான் ஸ்கீம். ஒரு ஸ்கீமுக்கு நீங்க போனீங்கன்னா 10,000 ரூபாய் ஸ்கீம்னா நீங்க அதுல வந்து 3,000 ரூபாய் கொடுத்தாதான் மிச்சம் 7,000 ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு. அதை நான் ப்ரூவ் பண்றேன். நான் ஒரு இளநீ வித்துட்டு இருக்கான் ஒருத்தன் ரோட்ல, அவனுக்கு 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு அங்க உள்ள நகராட்சி தலைவர் 2,000 ரூபாய் வாங்கிட்டான். அப்ப இளநீ வித்தவங்களுக்கு எவ்வளவு போச்சு? எவ்வளவு போச்சு? 8,000 ரூபாய் போயிருக்குது. 10,000 ரூபாய் ஸ்கீம்ல 8,000 ரூபாய் அவனுக்கு கொடுத்துட்டு என்ன ஸ்கீமை நான் வாங்கிட்டான் இவன், 2,000 ரூபாய் நகராட்சி தலைவர் பாக்கெட்ல போட்டார். எவ்வளவு ஒரு பிச்சைக்கார பயல்களா இருக்கிறான் திமுக பசங்க. தொழிலாளி கிட்டே வாங்குவேன், பிச்சைக்காரத்தனமா இல்ல இது? அசிங்கமா இல்ல உனக்கு? இதுல வேற நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாங்க, அருமையான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாங்க திமுக, மக்களை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் எல்லாம் ஏமாற மாட்டாங்க, வாங்கிக்குவாங்க. ஆனா நீங்க குடுக்குற 5,000 கொடுத்தாலும் வாங்கி பாக்கெட்ல போட்டுக்குவாங்க, நீங்க 10,000 கொடுத்தாலும் வாங்கி பாக்கெட்ல போட்டு இன்னொருத்தருக்கு தான் ஓட்டு.
பார்ப்போம் சார். ஆக்சுவலா இப்ப நான் எந்த கட்சிக்கும் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பண்ணல. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது உங்க முன்னாடி கேள்வியா வச்சேன். ஏன்னா பிராக்டிகலா என்ன போயிட்டு இருக்கு அது முன்னாடி கேள்வியா வச்சேன், நீங்க பதில் கொடுத்துருக்கீங்க. அடுத்தது முக்கியமான கேள்வியா ஒண்ணு கேட்கணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு சார்? நீங்க வந்து பல நாடுகளுக்கு சென்று வரீங்க இல்லையா பொதுவா. சோ இந்த டாரிஃப் எல்லாம் விதிக்கிறத பத்தி எல்லாம் ரொம்ப போயிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அடுத்து என்ன சொல்ல இன்னைக்கு தெரிய போகுது இன்னும் கொஞ்ச நேரத்துல. சோ எந்த மாதிரி டாரிஃப் வரப்போ தெரியல. சைனாவுடைய ப்ராடக்ட் இம்போர்ட் பண்றதுல வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியது இருக்குன்ற மாதிரியும் பாக்குறதா இருக்கு. சோ இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பாருங்க, நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உலக நாடுகள் முழுக்க அமெரிக்கா தேசத்தை பார்த்தாலே கொஞ்சம் ஒரு பயம் ஏற்படும். ஆனா அமெரிக்கா தேசம் இந்தியாவை பார்த்து பயப்படுது. அந்த அளவுக்கு நம்முடைய அருமையான மோடிஜி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் இந்திய தேசத்தை உயர்வாக கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே நம்முடைய தேசம் இன்றைக்கு உலக அளவிலே உயர்வாக காணப்படுகின்றது மற்ற தேசங்களிலே. நாம தான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம தேசம் சரியில்லை, நம்ம பிரதமர் சரியில்லை அப்படி நாம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா உலக அளவில வெளியே போய் பாத்தீங்கன்னா, இந்தியா விட்டு நீங்க வெளியே போய் பாத்தீங்கன்னா, இந்தியரா நீங்க, உங்க பிரதமர் இத்தனை காரியத்தை செய்திருக்கிறாரு, ரொம்ப அருமையாக இருக்கின்றது ஒவ்வொரு காரியமும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போற்றுகின்றாங்க. ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியுது, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு ஸ்கீமும் தெரியல. இதற்கு காரணம் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசாங்கம் பிரதமருடைய ஸ்கீம்களை மாநிலத்துல கொண்டு வரதில்லை. அப்படியே கொண்டு வந்தாலும் இவங்க பேரை மாத்திக்கிட்டு இது முதலமைச்சருடைய ஸ்கீமு, இது கலைஞருடைய ஸ்கீமு, இது மு.க. ஸ்டாலினுடைய ஸ்கீம் அப்படின்னு மாத்திக்கிறாங்க. ஆனா பிரதமருடைய ஸ்கீம், பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமை தான் இங்க வந்து ஸ்டேட்டாக மாத்தி அதை மக்களிடத்துல புகட்டுறாங்க. ஆனா அதுவும் என்ன ஆக மாட்டேது, மக்களுக்கு போய் சேர மாட்டேது. அவங்க பாக்கெட்ல ஒவ்வொரு மந்திரி பாக்கெட்ல போட்டுட்டு போயிடுறாங்க. இதான் நடக்குது.
உலக அளவுல வந்துட்டு இந்தியாவுக்கான ஒரு முக்கியத்துவம் பிரதமர் மோடி அவர்களுடைய அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கைகள் இது எல்லாமே பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு? ஓவரால் எப்படி சார் இருக்கு சர்வதேச அளவுல?
அதான் சொல்றேன், இன்னைக்கு உலக அளவுல 5வது இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோங்க. சரியா? இப்போ என்னுடைய இதுபடி பார்த்தா இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல நம்ம 4வது இடத்துக்கு வந்துரும். அப்படி முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது இந்திய நாடு. முன்னேறி கொண்டு எல்லா நிலைகளிலும் முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஒண்ணும் இல்ல, இப்ப எக்கனாமின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால யாரும் கஷ்டப்படலங்க, ஏழையே கிடையாது இந்தியால. அவன் ஏழைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா வேலைக்கு போகாதவன் சோம்பேறின்னு அர்த்தம். இன்னைக்கு இந்தியால வேலை செய்ய ஆட்கள் இல்லை. நீங்க ஒண்ணு இல்ல, சும்மா சென்னையை கொஞ்சம் சுத்தி வாங்க, காலையில சாயங்காலத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறக்குறைய குறைஞ்சது ஒரு 100 கடைகள்லாவது ஆட்கள் தேவை, வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைன்னு போர்டு பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்முடைய இந்திய நாடு. அதுல எக்கனாமில டவுனே கிடையாது. எல்லாருக்கும் குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. என்னுடைய சபையில, என்னுடைய சர்ச்சையில வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் 1200 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன் நான். அந்த அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 1200 ரூபாய். இன்னைக்கு எல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு போய் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு 15,000 தான். இவங்க கூலிய பாருங்க, 1200 ரூபாய். கணக்கு போட்டுங்க மாசம் எவ்வளவுன்னு.